ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மட்டன் மசாலா தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு மூணு ஸ்பூன் வந்துட்டு மல்லி, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு காரத்துக்கு தக்கன வந்துட்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு அஞ்சு மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டார் பூ, அதுக்கு அதுக்கப்புறம் ஏலக்காய் ரெண்டு, ஒரு அஞ்சாறு அஞ்சு வந்துட்டு கிராம்பு, ஒரு பட்டை, அப்புறம் பிரியாணி இலை ஒரு ரெண்டு, அந்த கல்பாசி ஒரு கொஞ்சமாக, ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ட்ரையாக வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். அது ஆயில்லாம் போட வேண்டாம், சும்மா வெறும் வாணலியில் வந்துட்டு போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு மட்டன் மசாலா வந்துட்டு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறது மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால செமி கிரேவியாக தான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே போட்டு கடாயில் போட்டு நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கருக விட வேணாம், நல்லா மிதமாக வந்துட்டு வறுத்துட்டு அதை மிக்சியில் வந்துட்டு போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியதான். பொடி பண்ணிட்டு நம்ம இந்த பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேற எந்த பொடியும் சேர்க்க வேணாம். வேணும்னா கொஞ்சம் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் வந்துட்டு நம்ம இப்போ தாளிப்பெல்லாம் போட்டுட்டு இந்த பொடி மட்டும் போட்டுட்டு மட்டனோட போட்டுட்டு வதக்குனா போதும். அதனால இந்த மாதிரி நீங்கள் நல்லா நைஸாக வந்துட்டு பொடியாக வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு போட்டுட்டு, தேவைன்னா சோம்பு போடுங்க, இல்லாட்டி மசாலாலே நம்ம சேர்த்துருக்கோம்ல, அதனால சோம்பு சேர்க்காட்டினா பரவாயில்ல. வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறத போட்டு நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். நம்ம வதக்குறதுக்கு பொறுத்து தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கறதே. அதனால இப்போ இது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் இதுலேயே சேர்த்து நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வெங்காயமும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ தக்காளியும் வந்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா மேஷ் ஆகுற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதான். கொஞ்சம் போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை. கொஞ்ச நேரம் வந்துட்டு நம்ம இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்துட்டு நம்ம கறியை வந்துட்டு குக்கரில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். அஞ்சாறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சு அரைச்சாச்சு. இப்போ அந்த கறியை மட்டும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த கறியை வந்துட்டு ஏற்கனவே நம்ம சூப் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம், அதையும் போய் பார்க்காதவங்க பாருங்க.
அதே மாதிரி சூப்புக்கு எப்படி நம்ம வேக வச்சோமோ அதே மாதிரி நம்ம வேக வச்சுக்க வேண்டியதுதான். நாலஞ்சு விசில் வேக வச்சுட்டு அந்த கறியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி வச்சிருந்த மசாலாவை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணி தான் போட்டோம், அதனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவை கிடையாது. கொஞ்ச நேரம் வந்துட்டு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதோட என்ன சேர்த்துக்கலாம்னா கொஞ்சமா வந்துட்டு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு நம்ம தொட்டுக்கலாம், இது ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்க தயிர் சேர்க்கலைன்னா ஒரு டைம் வந்துட்டு நீங்க சேர்த்து செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்டியா இருக்கும். தயிரும் போட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொஞ்சமா வந்துட்டு இப்ப நம்ம உப்பு சேர்த்துக்கல, அதனால இப்ப நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். ஏன்னா கறி வேக வைக்கிறப்ப போடலாம், கறி ஒரு டைம் வேகுமா என்னன்னு தெரியாது, அதனால நம்ம உப்பு போட்டு வேக வைக்கல. இப்ப நம்ம உப்பு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அந்த கறி வந்துட்டு வேக வச்ச அந்த சூப்பு தண்ணி இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்க செமி கிரேவியை தான் பண்ண போறோம். கொஞ்சமா நீங்க தண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு நல்லா வந்துட்டு மட்டன் வெந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நம்ம மசாலா அரைக்கிறப்பே கொஞ்சம் வந்துட்டு மிளகு சேர்த்துருக்கணும், நம்ம வந்துட்டு மறந்தாச்சு சேர்க்கறதுக்கு. அதனால இப்ப ஃபைனலா வந்துட்டு கொஞ்சமா மிளகுத்தூள் வந்துட்டு சேர்த்துட்டு அவ்வளவுதான் ரெடி ஆயிருச்சு. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி கொஞ்சம் புதினாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆல்மோஸ்ட் இப்ப டன் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால இது அவ்வளவுதாங்க, நம்ம மட்டன் மசாலா கிரேவி வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.